பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவரோட கொலை வழக்கு, armstrong அவர்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு. அது ரொம்ப பரபரப்பான செய்தியா தமிழகம் முழுவதும் இல்ல உலகம் முழுவதே இந்த விஷயம் வந்து எல்லா இடங்களையும் ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. இதுல வந்து போலீசார் மேல நிறைய நல்ல விஷயங்களும் சொல்றாங்க, நிறைய கெட்ட விஷயங்களும் சொல்றாங்க.
காவல் நிலையத்திலிருந்து நூற்றம்பது மீட்டர்ல தான் நடந்திருக்கு. தகவல் உடனே வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்த சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே போட்டுட்டு போன கத்தி, அங்கே விட்டுட்டு போன வெடிகுண்டெல்லாம் வந்து இமீடியட்டாக எடுத்துட்டாங்க. அப்போ கத்தியை பயன்படுத்துறது யாரு, வெடிகுண்டு பயன்படுத்துறது யாரு அப்படிங்கிற விசாரணையெல்லாம் அங்கேயே தொடங்கிருச்சு.
சார், இன்னொரு கேள்வி, ஒரு சந்தேகம் இருக்கு. அவரை வெட்டி தானே சார் கொண்டிருக்காங்க, கண்ட துண்டமா வெட்டி இருக்காங்க சார். எதுக்கு சார் அந்த இடத்துல வெடிகுண்டு துப்பாக்கி எல்லாம் கொண்டுட்டு வரணும்?
இப்போ இப்போ ஆறு பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, ஆறு பேருமே வெட்டுறதில்ல. ஒரு நாலு பேர் வெட்டணும். ஒருவேளை அதில் தப்பிச்சு போகிற மாதிரி இருக்குது, அது கவுண்டர் நடக்குது அப்படின்னா இவர் அவரை நோக்கி வெடிகுண்டு போட்டாவது அவரை கொண்டு வரணும். அதாவது அல்டிமேட்டாக அவரை முடிச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு திட்டம் தீட்டப்பட்டு வந்ததுனால வெடிகுண்டையும் அடிஷனலாக கொண்டு வராங்க. எங்கள் அண்ணன் ஆற்காடு சுரேஷை வந்து அவங்க அந்த டீம் கொலை பண்ணதுனால நாங்கள் கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தான் அதை நோக்கி விசாரணை போயிட்டுருக்கு.
armstrong அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒரு நல்ல நட்பு இரு இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும், மாயாவதி அவர்கள் வந்தப்போ வந்து நீங்க கொடுத்த பந்தோபஸ்ட் வந்துட்டு பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த இடத்துல வந்து armstrong அவர்கள் உங்களை கூப்பிட்டு எங்க தமிழ்நாடு போலீஸ் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த மூமெண்ட் பத்தி சொல்லுங்களேன் சார்.
எங்க தமிழ்நாடு போலீஸ் சிறப்பான போலீஸ் அப்படின்னு புகழ்ந்து வந்து காவல்துறையை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் லாயர்னு வரும்பொழுது எங்களுக்கு எதிரான வழக்குகளை நடத்துவதும் கோஷம் போடுவதும் எல்லாம் இருந்துக்கலாம். ஆனா இந்த தமிழ்நாடுன்னு வரும்பொழுது எங்க போலீஸ் சிறப்பானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருந்தவர் தான் armstrong. நம்ம போலீஸ் ஒரு பதினாறு பேர், அவங்களது ஒரு பதினாறு பேர், ஒரு முப்பத்தி ரெண்டு பிளாக் கேட்டுக்கு நடுவில் நானும் அந்த அம்மாவும் வந்து ஐந்து நிமிடம் கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தது. மீண்டும் ஒரு முறை அந்த பவர்ல நான் அந்த யூனிஃபார்ம்ல மீண்டும் ஒரு முறை நடக்கவே நடக்காது. அதுவே வந்து ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வா நான் கருதுறேன்.
சார், இப்போ ஒரு ஒரு குற்றவாளியை பிடிக்கிறாங்கன்னா பிடிச்சி வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, போலீஸ் அடி அடின்னு அடிச்சிருவாங்க, அடிக்கிற அடியில நீ உண்மையை ஃபுல்லா சொல்லிருவ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப armstrong அவர்கள் கொலையை பொறுத்த வரைக்கும் கொலையாளிகள் அவங்களாவே போய் சரண்டர் ஆயிட்டாங்களா சார்? அவங்கள என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல? ஏன்னா எல்லாருக்குமே எல்லாருக்குமே என்னன்னா ஆஹ் குற்றவாளிகள் போய் சரண்டர் ஆயிட்டாங்க, குற்றவாளிகள் போய் சரண்டர் ஆயிட்டாங்க. அந்த இடத்துல போலீஸ் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
இல்லை, குற்றவாளிகள் வந்து போய் சரண்டர் ஆயிட்டாங்க அப்படின்னு பொதுமக்களுக்கு அவ்வளோதான் தெரியும். எப்போ எப்போ சரண்டர் அப்படிங்கிற வார்த்தையில் ரெண்டு இருக்கு. நான் அரெஸ்ட் பண்ணாதான் அவன் சரண்டர் ஆகிறதா அர்த்தம்.
ஓகே.
அவன் காவல் நிலையத்துக்கு வருவான், நான் அவனை கைது செய்துவிட்டேன் என்றால் அவன் சரண்டர் ஆயிட்டான்னு அர்த்தம். கைது செய்யலை நீ ஓடுறான்னு சொல்லி துரத்த ஆரம்பிச்சிட்டா அவன் வந்து தலைமறைவு குற்றவாளி தான். ஸோ அவன் சரண்டர் ஆனதுடனே அவன் போலீஸ் கஸ்டடியில் வந்துடுறான். ஸோ இமிடியேட்லி அரெஸ்டட் தான். இப்போ அதான் தமிழக முதல்வர் என்ன,
இப்ப போலீஸ் கஸ்டடியில வந்துட்டாங்க சார். வந்த உடனே ஃபர்ஸ்ட் அவங்கள என்ன ட்ரீட் பண்ணுவாங்க, என்ன கேட்பாங்க, அங்க என்ன நடக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
இந்த சம்பவத்துக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு, ஏன் செஞ்சு, என்ன காரணம்? அப்போ இவனுக்கு சொன்ன காரணம் சரியாக இருந்துச்சு. எப்படின்னா, எங்கள் அண்ணன் ஆற்காடு சுரேஷை வந்து அவங்க அந்த டீம் கொலை பண்ணதுனால நாங்கள் கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தான் அதை நோக்கி விசாரணை போயிட்டுருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து ஆருத்ரா ஆருத்ரா இருக்குது. ஆருத்ராவில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க, அல்லது திருப்பி கொடுக்க முடியாமல் இருக்காங்க. இது ஏற்கனவே எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கில் தான் இந்த பிளே இருக்குது. எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கில் வந்து மேன் பவர் இல்லாததுனால இமிடியேட்டாக அரெஸ்ட் பண்ணி இமிடியேட்டாக ரெக்கவரி பண்ணி பொதுமக்களுக்கு கொடுக்குற வேலையை காவல்துறை செய்ய முடியாதனால தான் அதை வந்து நிறையா விஐபி லோக்கலில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. யார் யார் பேரெல்லாம் அடிபடுது பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா சார், கண்டிப்பா.
எத்தனையோ பேர் நம்மளால் கணக்கில் அடங்காத பேர், கற்பனை செய்ய முடியாத ஆட்களுடைய பெயரெல்லாம் வந்து அதில் அடிபடுது. ஆருத்ரா அவருக்கு தொடர்பு, ஏழுத்ரா இவருக்கு தொடர்பு, எட்டுத்ரா இந்த எட்டு பேருக்கும் தொடர்பு. இப்படி வந்து தொடர்பு வருவதற்கு காரணம் என்னென்னா, காவல்துறை ஏஜென்சிக்குள்ள சால்வேஷன் கிடைக்காதனால அவங்க வேற ஏஜென்சியை நோக்கி போயிருக்கிறார்கள். எனவே வளர்ந்து வருகிற மக்கள் தொகை, வளர்ந்து வருகிற ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன், இண்டஸ்ட்ரியலைசேஷன் இவையெல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு ஸ்ட்ரென்த்து போடலை. பழைய காலத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பித்தாங்க பார்த்தீங்களா? அப்போ வால்டர் தேவாரம், ஸ்ரீபால் போன்றவங்களாம் வந்து இவ்வளவு பேர் போலீஸ் இருந்தால் போதும்னு முடிவு பண்ணாங்க பாருங்கள். அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு இது வரைக்கும் அதை ரீ ரீஅரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க, எவ்வளவு வழக்குகள் பதிவாகுது, அதை விசாரணைக்கு எத்தனை ஏஜென்சி தேவைப்படும் அப்படிங்கிறத வந்து அனலைஸ் பண்ணி இதற்காக வந்து பிரத்யேகமாக கூட்டம் போட்டு அனலைஸ் பண்ணி அதற்கான ஸ்ட்ரென்த்தை கொடுத்து கம்ப்யூட்டர் கொடுத்து சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுத்து வாகனங்களை கொடுத்து அப்டேட் பண்ணாதான் இப்போ இந்த நாடு தேர்தல். இப்போ எப்படி நான் ஆட்சியாளர்கள் வந்து நான் முதலமைச்சர் ஆகணும், எங்கள் டீமில் ஒரு பதினஞ்சு பேர் மந்திரி ஆயிடணும், அதுக்கப்புறம் எவனையுமே திரும்பி பார்க்கக்கூடாது. என்னங்க கவர்னர் வீட்டுக்கு போகும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு என்னங்க நான் வந்து என்ன செய்கிறாங்க என்ன செய்கிறாங்கன்னா கவர்னர் வீட்டில் போயிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன என்ன உறுதிமொழி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? நான் என்னங்க, சட்டப்படி அமைக்கப்பட்ட இந்திய அரசியலின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டு ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும். அப்போ ஒப்பில்லாத முழு முதல் ஆட்சி அப்படின்னா ஒப்பில்லாதன்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் இந்த இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி உலகத்தில் எங்குமே இல்லைடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிலைப்பாடை உருவாக்குவேன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இதுக்கு என்ன மீனிங்னே வந்து பல பேருக்கு தெரியல, பல பேருக்கு தெரியல. அதனால நான் இது ஊடகத்தின் மூலமாக நான் படித்து காட்டுறேன் மறுபடியும். என்னங்க, ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்த வேண்டும், தமிழ்நாட்டு முதலமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்புக்கும், இந்த இடத்துல முக்கியமான விஷயம், அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும், சட்டம்னு என்ன நான் சொன்னேன் பார்த்தீங்களா, C R P C, I P C, Indian Evidence Act, local and special laws, இவங்க எல்லாத்துக்கும் இவர்களுக்கு இவைகளுக்கு இணங்க அச்சமும், அச்சமே இருக்கக்கூடாது. இங்கே வாழ்கிற குடிமக்கள் அத்தனை பேரும் அச்சம் இல்லாமல் வாழணும். அச்சமும் ஒருதலை சார்பும், இவங்க டீமுக்கு தான் செய்வார், எங்கள் கட்சிக்காரங்க தான் செய்யணும், அவங்க சொல்கிறாங்க. இந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமே நீங்கள் என்னைக்கு வந்து உறுதிமொழி எடுத்துட்டீங்களோ, உங்கள் கட்சி எங்கள் கட்சி கதையெல்லாம் கிடையாது. இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் தான் தந்தையாக மாறிடுறீங்க. அன்றிலிருந்து கான்ஸ்டிடியூஷனில் கொடுக்கப்பட்ட முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அதிகாரத்தில் எந்தெந்த தனி மனிதனுக்கு எத்தனை உரிமை கொடுக்கப்பட்டதோ அத்தனைக்கும் பொறுப்பாளர் நீங்கள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
பொறுப்பாளர் நீங்கள் தான். நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், இந்த பொறுப்பாளரே இன்னைக்கு வந்து நம்ம நாலு பேர் நாலு கோடி மக்கள் இருக்கிற போது போட்ட ஸ்ட்ரென்த்தை வச்சுட்டு எட்டு கோடியை மெயின்டைன் பண்ண சொன்னால் எப்படி? நாலு கோடி இருக்கும்போது எங்கள் ஒருத்தர் வந்து பஸ்ஸில் போகும்போது பாக்கெட் அடிக்கிறதோடு ஒரு நிறுத்திட்டான். இப்போ வந்து நாலாயிரம் கோடியை திருட ஆரம்பிச்சிட்டான். அவன் வந்து வெளிநாடுகளில் பதுக்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் எப்படி அதே பழைய போலீஸ் எப்படி பத்தும்? பாஸ்போர்ட் வாங்கிட்டு சிங்கப்பூரில் போய் விசாரணை செய்கிற அளவுக்கு கல்வியாளர்கள் உள்ள போலீஸை நிறுவ நிறுவனம் பண்ணணுமா இல்லையா? அதற்கான ஏஜென்சியில் நிறுவன. இப்போ நானே வந்து பல வழக்குகளை பீகாரில் போய் வழக்குகளை விசாரணை பண்ணேன். பீகாரில் போய் வழக்கை விசாரணை பண்ணிவிட்டு பீகாரில் நீண்ட நாட்கள் தங்கிட்டு இருந்தேன். தங்கிட்டு அப்போ பீகாரில் சொன்னாங்க, நேபாளில் பீர்கஞ்ச் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற ஊர்லாம் போய் திருடிட்டு போகிற பொருளெல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு எனக்கு தகவல் கிடச்சிது. அங்கே இருக்கிற எஸ்பியோடைய தொடர்பை நானே ஏற்படுத்திக்கிட்டு அங்கே வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் நேபாளுக்கு நம்ம போகலாம். என்னுடைய டீமோடு போய் மீனா பஜார் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மீனா பஜாரில் போய் பார்த்தா இந்தியாவில் திருடப்பட்ட செல்ஃபோன்கள் அத்தனையும் அங்கே வரிசையாக அடிக்கப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி கூட வந்து பீர்கஞ்சிக்கு போய் பார்த்தா இந்தியாவில் திருடப்படுகிற பொருட்கள் எல்லாமே வந்து மீனா பஜாருங்கிற இடத்துல பீர்கஞ்சியில் விற்கப்படுகிறது.
விற்கப்படுகிறது. நகை, தங்கம் போன்ற பொருட்கள்லாம் இங்கேருந்து அங்கே போய் அங்கே விற்கப்படுது. அங்கே பார்டரில் உள்ளே போனோம்னா அங்கே அங்கே போய் நம்ம போலீஸ் ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அதுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்கணும். ஸோ மத்திய உள் உள்துறையில் நம்ம வந்து கேட்டு அனுமதி பெற்று அந்த நாட்டுக்கு போக முடியும்னு ஒரு டீம் அனுப்புனா தான். இதை நான் ரெக்கார்ட் பண்ணியே போட்டு வந்து கொண்டு காமிச்சிருக்கேன், ரெக்கார்ட் பண்ணி. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு போலீஸ் ஏஜென்சி தேவைப்படுது தேவைப்படுது. அதை விட்டுட்டு நீங்கள் நாலு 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 கோடி இருக்கிற பேர், நாலு கோடி மக்கள் தொகை இருக்கிற பொழுது என்ன காவல் துறை நிறுவப்பட்டதோ அதே ஸ்டைலில் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணால் என்னங்க, இந்த இப்போ இருக்கிற ஆட்களெல்லாம் இப்போ வந்து கைதேர்ந்த ஆட்கள் நிதி நிறுவன மோசடிகள்லையும் பாஸ்போர்ட் மோசடிகள்லையும் தங்க கடத்தல் மற்றும் இன்னொரு கடுமையாக பார்க்க போனால் மெத்து போன்ற பொருட்களை இன்டர்நேஷ்னலாக கடத்துதல், என்னங்க கஞ்சாவை வந்து மிக அதிகமாக புழக்கத்தில் விடுதல், கஞ்சாவை வந்து வேறு மாநிலங்களிலிருந்து கொண்டு வருவதும் நம்ம ஊர்லேருந்து ஸ்ரீலங்கா போன்ற ஊர்களுக்கெல்லாம் அனுப்புறதும், இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் கான்டாக்டு, இன்டர் ஸ்டேட் கான்டாக்ட்லாம் அதிகமாக பெருகி போன போது அதற்கேற்ற அளவிற்கு என்னங்க போலீஸ் வந்து கிடையாது.
armstrong அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒரு நல்ல நட்பு இரு இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும், மாயாவதி அவர்கள் வந்தப்போ வந்து நீங்க கொடுத்த பந்தோபஸ்ட் வந்துட்டு பெரிய அளவுல பேசப்பட்டது. அந்த இடத்துல வந்து armstrong அவர்கள் உங்களை கூப்பிட்டு எங்க தமிழ்நாடு போலீஸ் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த மூமெண்ட் பத்தி சொல்லுங்களேன் சார்.
எஸ், இப்போ மாயாவதி இப்போ இப்போ கூட நான் வந்து ஏன் அவர்கிட்ட அவரை வந்து கைது செய்து செய்வதற்கான சந்தர்ப்பம் அமைந்திருந்த போதிலும் அவரை பற்றி நான் ஃபஸ்ட்டு அவரை அரெஸ்ட் பண்ணது சென்னை சிட்டியில் அரெஸ்ட் பண்ண ஒரே ஆஃபீஸர் நான் தான்.
சார் நீங்க தானே சார் அவரை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ண.
அதில் வந்து மோகன்தாஸும் இருந்தார். அவர் விசாரணை அதிகாரி மோகன்தாஸ் தான் இருந்தாலும் நான் அதை லீட் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஜாயின்ட் கமிஷனர் திரு சேஷாய் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அதை நான் லீட் பண்ணி நான் கைது பண்ணி அவரை அதன் பிறகு அவர் அதில் இருந்து வெளியே வந்துட்டாருங்கிறது ஒரு கதை. இருந்தாலும் இது எங்களுக்குள்ளே இருந்தாலும் அவர் வந்து நான் ஹார்பர் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கிற பொழுது தேர்தல் பரப்புரைக்காக மாயாவதி அவர்கள் வர்றாங்க. எந்த ஒரு எத்தனை பேர் கூடுவாங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் கூடுவாங்க. அப்போ ரெண்டு லட்சம் பேர் கூடுற அளவுக்கு எந்த இடத்த வந்து எந்த மைதானத்தை ஒதுக்கினா சரியாக இருக்கும்னு ஒரு கலந்துரையாடல். அப்போ வந்து இவங்க கொஞ்சம் ரொம்ப பேரார்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க மாயாவதியை பார்க்க வர்றவங்க. ஏன்னா அவங்க வந்து lion of woman lion of India அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இரும்பு மங்கை அப்படின்லாம் அவரை வர்ணிச்ச காலம் அது. அப்புறம் அவங்க வந்து பிற அடுத்த பிரதமர் அப்படின்லாம் அவங்கள பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்வான ட்ராவலில் இருந்தபோது அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அதை வர வைத்தது ஆம்ஸ்ட்ராங்கும் அவருடைய வழக்குரைஞர் நண்பர்கள் தான். ஒரு பத்து பேர் அதில் வந்து லீடர்ஸாக இருந்தாங்க. அவங்க வரும்போது ஹார்பரில் வந்து என்னோட வச்சு பலமுறை என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது நான் கமிஷனர்கிட்டையும் ஜாயின்ட் கமிஷனர் பகலவன் அப்படின்னு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது, எப்பா நீயே வந்து அவங்க கூட லைசன் பண்ணி இந்த பந்தோபஸ்தை சரியாக முடிக்கணும், முழு பொறுப்பு எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த தீவுத்திடலை ஜல்லடை போட்டு சலித்து எந்தெந்த இடத்துல மக்கள் ஈஸியாக வந்து ஃப்ளோ ஆக முடியுமோ அது மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி சேர்ஸ் எவ்வளவு என்ன போட முடியும், என்ன கெப்பாசிட்டி, ஸ்டேஜுக்கு பக்கத்தில் யாருமே இருக்கக்கூடாது, எப்படி வந்து சேஃபாக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போகிற வரைக்கும் கண்ணும் கருத்துமே இருந்து அவங்கள வந்து பாதுகாப்பான முறையில் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற அத்தனை ஏற்பாடும் மூன்று நாட்கள் அங்கே தொடர்ந்து அந்த நண்பர்களோடு சேர்ந்து இயங்கி அந்த ஸ்டேஜு டபுள் பேரிகேடிங் சிஸ்டம்.
அவங்க உட்கார்ற சீட்டு கூட அவங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து அமைச்சு கொடுத்ததா?
இல்லை, அவங்க வந்து உயரத்தில் சற்று குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு உயரமாக வந்து யாருக்கும் தெரியாது. அது ஸ்டேஜில் அப்படி ஒரு உயரம் வடிவமைக்கப்பட்டது யாருக்கும் தெரியாது. இது இப்போ கூட எதுக்கு சொல்கிறேன்னா, நடந்து முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் armstrong வந்து அவ்வளோ கவனமாக இருந்தார். பெகன்ஜிக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து உயரமாக ஸ்டேஜில் இவ்வளோ அகலத்துக்கு ஒரு அந்த சேர் வந்து நழுவி விழுந்துடக்கூடாது. அந்த மாதிரியான இது இப்போ இப்போ நான் உட்காந்து இந்த மாதிரியான சேர், அது இந்த மாதிரியான ஒரு மன்னர் உட்கார்ற மாதிரியான ஒரு சேர் அவங்களுக்கு. அந்த சேரில் அவர் உட்கார, இவ்வளோ பெரிய சேரில் உட்கார்ற பொழுது அவங்க வந்து அந்த ஸ்லிப் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த பலகை அடியில் ஏற்பாடு செய்கிற பலகை அவ்வளோ அழகெல்லாம் இருக்கணும் இல்லைங்க. அதுக்கு பின்னாடி வந்து அந்த சேர் வழுக்கிட்டு போகாமல் ஒரு தடுப்பு கட்டை, இவ்வளோ டெக்னிக்கலி வந்து பண்ண வேண்டியிருந்துச்சு. அவ்வளவும் என்னுடைய நேரடி சூப்பர்வைசனில் பண்ணி அந்த ஸ்டேஜை வந்து மற்றவங்க எல்லாம் வந்து இணையாக உட்காந்துருக்கிற மாதிரி தெரியும். அதை பண்ணிவிட்டு அவர் பாடகர் பாலா, வடசென்னையில் ஒரு ஃபேமஸ் கானா பாடல் பாடக்கூடிய பாடகர்கள், அவரை வந்து மத்தியில் மிகப்பெரிய ஒளிபரக்கிகள் நாலு திசையும் பார்க்குற மாதிரி அவர் நடுவில் ஓப்பனில் நின்று பொதுமக்கள் கூட்டத்துக்கு நடுவில் நின்று ஓப்பன் ஸ்டேஜில் பாடிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு ஸ்டேஜ் வடிவமைக்கப்பட்டது. அவருடைய டீம் வந்து மியூசிக்கோட பாடல், அந்த பாட்டில் அப்படியே வந்து மயக்கி உட்கார வச்சார் அவர். அது உண்மையாகவே அவர் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான பாடல்களை மாயாவதி குறித்தே பாடினார் அவர். அந்த பாடல்களை மா பெகஞ்சி வந்து எங்களுடைய பந்தோபஸ்து டபுள் பேரிகேட் அவங்கள அழைச்சி ஒரு சின்ன நெருடல் இல்லாமல் அவங்கள வந்து ஸ்டேஜில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு அந்த கூட்டம் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மணி நேரம் நடந்தது. மிக ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் வந்து பந்தோபஸ்தை முடித்தோம். அவங்களே வியந்து போய் தமிழ்நாடு போலீஸ் இவ்வளவு சிறப்பாக பண்ணுவாங்களான்னு உடனே இவர் என்ன செஞ்சார், armstrong மேடம் அவர் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், இது மாதிரி சார் பெகன்ஜியை வந்து நான் உங்கள்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன், அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ப சிறப்பாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். அவர் கேட்டுக்கொண்டதை விட அதிகமாக நான் செஞ்சு கொடுத்தேன். அதனால் அவர் என்ன செஞ்சார், அந்த சந்தர்ப்பத்தை அவரும் எதிர்பார்த்துட்டே இருந்தார். பெகஞ்சி இறங்கினோடனே யார் இந்த பந்தோபஸ்தெலாம் ஏற்பாடு பண்ண மேடம், அவங்க பெகஞ்சி இவர் தான் வந்து அந்த பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ணார். கடந்த மூன்று நாட்கள் வந்து விடிய விடிய இரவும் பகல் இங்கே தான் இருந்தார். இந்த stage, double barricading, medical team, stability certificate அத்தனையும் அவர் கூடவே இருந்து வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பெகஞ்சி அப்படியே பாசத்தோட கட்டி பிடிக்கல, அவ்வளோதான், கையை பிடிச்சிட்டு ரொம்ப அருகில் வந்துட்டாங்க. இப்படி பிடிச்சிருக்காங்க. Brother, such a beautiful bandobast, I I like I appreciate like anything anything இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது you have to come you have to come to Delhi or U P. When you are coming, you should explain that you are you are the in-charge officer for this bandobast. I have to give you a special treat for that. அந்த ட்ரீட் கொடுக்காம போகிறதுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய வார்த்தை! எனக்கு பரவாயில்ல மகன்ஜி, நீங்கள் வந்து வந்திருக்கீங்க, இது எங்கள் டியூட்டி. ஆனால் இல்லை, தமிழ்நாடு போலீஸ் எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. அது வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு அப்பேற்பட்ட இரும்பு மங்கையை வந்து சாதாரணமாக கூப்பிட்டு ஒரு லோக்கல் ஆஃபீஸர் இவர் தான் எங்கள் தமிழ்நாடு போலீஸ் சிறப்பான போலீஸு அப்படின்னு புகழ்ந்து வந்து காவல்துறையை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் லாயர்னு வரும்பொழுது எங்களுக்கு எதிரான வழக்குகளை நடத்துவதும் கோஷம் போடுவதும் எல்லாம் இருந்துக்கலாம். ஆனால் இந்த தமிழ்நாடுன்னு வரும்பொழுது எங்கள் போலீஸ் சிறப்பானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையில் இருந்தவர் தான் armstrong. இது என் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே அது நெகிழ்வான தருணம். என்னை சுற்றி நிற்கிற பொழுது அத்தனை பிரஸும் என்னை கவர் பண்ணிச்சு. நம்ம போலீஸ் ஒரு பதினாறு பேர், அவங்களது ஒரு பதினாறு பேர், ஒரு முப்பத்தி ரெண்டு பிளாக் கேட்டுக்கு நடுவில் நானும் அந்த அம்மாவும் வந்து ஐந்து நிமிடம் கையை பிடிச்சி பேசிகிட்டு இருந்தது அப்படிங்கிறது வந்து மீண்டும் ஒரு முறை அந்த பவரில் நான் அந்த யூனிஃபார்மில் மீண்டும் ஒரு முறை நடக்கவே நடக்காது நடக்காது. அதுவே வந்து ஒரு முத்தாய்ப்பான நிகழ்வாக நான் கருதுகிறேன்.
சார், இந்த மாதிரி மக்களுக்கு தெரியாத நிறைய தகவல்களை தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிம்மா. உங்களுடைய யூடியூப் சேனல் வந்து மேன்மேலும் வளர்ச்சி அடைய எனது வாழ்த்துக்கள்.